மயிலாடுதுறையில் நள்ளிரவு நேரத்தில் கடை ஒன்றில் CCTV கேமராவை திருடும் மர்ம நபர் காணொளிக் காட்சி வைரலான நிலையில் காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கச்சேரி சாலையில் முக்கிய அலுவலகங்கள் மற்றும் கடைகள் நிரம்ப உள்ள இடமாகும். இங்கு நேற்று நள்ளிரவு பொருட்களை சேகரிக்கும் நபர் ஒருவர் கையில் பைகளில் பொருள் வைத்துள்ள நிலையில் கச்சேரி சாலையில் உள்ள ஒரு கடையில் அமைக்கப்பட்டிருந்த CCTV கேமராவை மெதுவாக திருடும் காட்சி வெளியாகியுள்ளது. அவர் கேமராவை திட்டமிட்டு திருடினாரா அல்லது அடுத்து நடக்கப்போகும் திருட்டுக்கு சாட்சி இருக்கக்கூடாது என்பதற்காக இதனை திருடினாரா என்பது குறித்து காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். CCTV கேமராவை திருடும் காட்சிகள் அந்த கேமராவின் ஹார்ட் டிஸ்கில் பதிவான நிலையில் இது குறித்தான வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.